சந்தோஷுக்காக பேச போய் கடைசியில் நம்ம பேர் இப்படி கெட்ட பேர் ஆயிடுச்சு. ஏனத்தை வந்து அரைகுறையாக காதில் வாங்கிட்டு அம்மா கிட்ட தப்பு தப்பா சொல்லிட்டாங்களே. 10 நிமிஷம் தான் ஆயிருக்கும், அதுக்குள்ளே எப்படி ஊர் ஃபுல்லாக இது தெரிஞ்சிருக்கும். வெளியில போகிறதுக்கு வேற ஒரு மாதிரி இருக்கு, எப்படி நம்ம வெளியில போகிறது? சந்தியா அம்மா சந்தியா கிட்ட ஒன்றுமே கேட்காம அவங்க பற்றி வந்து நம்ம வீட்டில் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சந்தோஷம் ஒரு ஃபோன் பண்ணி என்னடா மச்சான் என்ன நடந்துச்சுன்னு ஒரு வார்த்தை கேட்டானா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க ஒருத்தவங்க கூட நம்ம மேலே பாசம் இல்லை போல் இருக்கு.
இது நைட்டுல இருந்து சாப்பிடாமலே இருக்க உடம்பு என்னத்துக்கு வருது? ஃபர்ஸ்ட் வந்து சாப்பிடுவா.
ஆமாம், இப்போ சாப்பாடு மட்டும்தான் எனக்கு ஒரு குறைச்சல்.
டேய், எவ்வளோ கோவமா இருந்தாலும் சாப்பாட்டு மேல காட்டக்கூடாது தம்பி. வா வந்து சாப்பிடு ஃபர்ஸ்ட்.
அம்மா சாப்பாடுலாம் எனக்கு வேணாம்மா, தயவு செஞ்சு போங்கம்மா.
தம்பி ஏன்டா இப்படி சொல்ற? நீ உடம்பு வீணா போயிடும்டா.
ஆனா போகுது.
டேய், அம்மா பேசுனதை எதுவும் மனசுல வச்சுக்காதடா, வாடா வந்து சாப்பிட்றா ஃபர்ஸ்ட்.
நான் போங்கம்மா, பேசுறதெல்லாம் பேசிட்டு இப்போ வந்து சாப்பிட வந்து கூப்பிடுறீங்க.
டேய், எதோ கோவத்துல பேசிட்டேன்டா, இன்னும் அதெல்லாம் மனசுல வச்சிருக்க.
மனசே உடஞ்சி போற அளவுக்கு பேசிட்டு இன்னும் மனசுல வச்சிருக்கீங்கன்னா கேக்குறீங்க?
சித்து சாரி சித்து, அதெல்லாம் மனசுல வச்சுக்காத சித்து. உன் அம்மா தானே திட்டுன.
நீ மட்டுமா திட்டுன? ஊரே நீ என்ன திட்டுச்சு. ஒரு வார்த்தை என் புள்ள பண்ணிருக்க மாட்டேன்னு சொன்னியா நீ? இதான் சாக்குன்னு நீனும் சேர்ந்துக்கிட்டு திட்டுற. ஒரு நிமிஷமாவது நம்ம புள்ள இப்படி பண்ணிருக்க மாட்டேன்னு உன்னால யோசிக்க முடியல.
ஏய், அவங்களாம் நேற்று வந்து இப்படி பேசுனது ஒரு மாதிரி ஆயிடுச்சுடா, அதான் அம்மா அப்படி திட்டிட்டேன்.
யாரு வந்து உன் புள்ளைய தப்பா சொன்னாலும் நீ அப்படியே நம்பியாமா? ஒரு வார்த்தை கூட சொல்லல என் புள்ள அப்படி பண்ணிருக்க மாட்டான்னு. இல்லைன்னா என் பிள்ளைய விசாரிச்சுட்டு சொல்றேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பே நீ. என்னை உங்களுக்கு யாருக்குமே பிடிக்கலமா, அதனால தான் ஒருத்தர்த்தங்களையும் என்னை விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து பேசுறீங்க நீங்க.
ஏய், ஏன்டா இப்படிலாம் பேசுற? அம்மா என்னைக்குமே நான் உன்னை அப்படி நினைச்சதே இல்லடா.
நீங்க எல்லாரும் என் மேல பாசமா இருக்கீங்கன்னு நான் தான் தப்பா நினைச்சிட்டேன்.
தம்பி இப்படிலாம் பேசாத தம்பி. இது உனக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு வச்சிருக்கேன்டா, வாடா வந்து சாப்பிட்றா.
ஆமா, இப்போ நான் சாப்பிட்ற நிலைமையில இருக்கும் பாரு. என்ன நடந்துச்சு இப்போ சாப்பிட சாப்பிடுன்னு உயிரை வாங்குறீங்க. வீட்டில் இருந்தால் நிம்மதியாக இருக்க முடியுது எங்கேயாச்சும். ஃபர்ஸ்ட் வெளில போகிறோம்.
டேய் சித்து நில்லுடா. டேய் சித்து சாப்பிட்டுட்டு போடா, இந்தடா. டேய் இந்த பையன் என்ன இப்படி சாப்பிடாம கோச்சிக்கிட்டு போறானே, இவங்க அப்பா வரப்ப வந்துருவாரே, நான் என்னத்தன்னு சொல்லுவேன். இதுக்கு தான் ஒன்று பேசும்போது யோசிச்சு பேசணுங்கிறது. இவங்க பேசுறாங்க இவங்க பேசுறாங்கன்னு சித்துவை நேத்தி கொஞ்சம் நெஞ்சமா திட்டுன நீ. அப்பா வரட்டும், முதல்ல உன்னை மாட்டி வர்றனா இல்லையான்னு மட்டும் பாரு. என்னடா நீனு இப்படி பேசுற? நேத்தி நீ பேசின பேச்சுக்கு நான் கொஞ்சமாக தான் பேசுறேன். டேய் முந்திரி கொட்டை மாதிரி உங்க அப்பா கிட்ட எதுவும் சொல்லாதடா, நானே எதா இருந்தாலும் சொல்லிக்கிறேன். ஏன் நீ திட்டவே இல்லை, உன் மேலே தப்பே இல்லைன்னு சொல்லுவ, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருப்போமா?
ச்சே, வர வர என்ன வாழ்க்கை இப்படி போய்கிட்டு இருக்கு. எல்லாம் இந்த சந்தோஷால வந்தது. அவனுக்கு உதவி பண்ண போய் நம்ம பேர் இப்படி கெட்ட பேரா போயிட்டுது. சித்து என்னடா இங்க வந்து தனியா உட்காந்துருக்க? என்னடா நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன் பேச மாட்டேங்கிற? என்ன பேசணும் உன்கிட்ட? நேத்தி உனக்காக தானே உதவி பண்றேன்னு போய் அந்த பிள்ளைகிட்ட பேசினேன். ஆமா எனக்காக தான் பேசினேன். ஒரு ஃபுல்லா என்னவே அந்த பிள்ளைய நான் லவ் பண்றேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் என்னடா நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன், நீ காமெடி பண்ற? நானும் சீரியஸா தான் பேசுறேன். சரி எங்க அம்மா கிட்ட வந்து உண்மையை சொல்லலாம்ல நீ? நீ வீட்டு உங்க வீட்டுக்கு போயிட்ட? இல்லடா எங்க அம்மா கூடவே இருந்தாங்க, அதான் உங்க வீட்டுக்கு வந்து சொல்லல. சரியான செல்ஃபிஷ்டா நீ. ஏய் சாரிடா, சரி இப்போ வரேன் வா, உங்கள் அம்மா கிட்ட நான் எல்லாத்தையும் நடந்ததெல்லாம் சொல்கிறேன். நீ ஒன்றுத்தையும் சொல்ல வேணாம், உன் வேலை என்னவோ அதை மட்டும் பாரு. டேய் என்ன மச்சான் இப்படிலாம் பேசுற? ஆமாம், நேற்றுக்கு எல்லாம் என்னை எப்படி தெரியுமா திட்டினாங்க. அதுவும் அந்த சந்தியா பொண்ணுடைய அம்மா அப்படி வந்து எங்கள் அம்மா கிட்ட பேசுகிறாங்க. என்னால் எங்கள் அம்மா மூஞ்சியே பார்க்க முடியல தெரியுமா? டேய் சாரிடா. என்னடா சாரி? எங்கள் அம்மா கிட்ட அப்படி வந்து பேசுது அந்த பொம்பளை, நீ ஒன்றுமே வந்து சொல்லலை நீ. சாரிடா மச்சான், என்னடா இப்படிலாம் பேசுகிற நீ? சரி வா, நான் உங்கள் அம்மா கிட்ட வந்து பேசுகிறேன். ஐயோ சாமி, ஆளை விடு. இன்னும் எங்கள் அம்மா கிட்ட பேசி பிரச்சனையை பெருசாக்கிறாத நீ. சரி வாடா, எங்கேயாச்சும் வெளில போகலாம். இனிமேல் நீ எங்கே வெளியில கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன் சந்தோஷ். நீ வரலன்னா நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன் சித்து. போவாது, அப்படி நில்லு. மச்சான் என்னடா தண்ணியை பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்கேன்? மீன் ஏதாவது உன் மூஞ்ச பார்த்து பயந்துட போகுது மச்சி. நான் வாயை மூடு, என்ன நீ பேசிட்டு இருக்க நீ என்கிட்ட? மச்சான் வாடா, ஹோட்டல்ல ஏதாச்சும் போய் சாப்பிட்டுட்டு வரோம். எனக்கு நல்லாவே தெரியும் நீ நைட்டு ஃபுல்லாக சாப்பிட்ருக்கவே மாட்டேன். நான் சாப்பிடலாம் உனக்கு என்ன? நீ நைட்டு நல்லா சாப்பிட்டில? மச்சான் எது நடந்தா என்ன, சாப்பிட்ற டைமுக்கு கரெக்டாக சாப்பிடணும்டா. உன்ன மாதிரி என்னால இருக்க முடியாதுடா.
அந்த முட்டைக்கண்ண சந்தோஷத்துக்காக பேச வந்து சித்து எல்லாரும் தப்பாக பேசுகிறாங்களே. எங்கள் அம்மா வேற சும்மா இல்லாமல் அவங்க வீட்டுக்கே போய் சண்டை போட்டுட்டு வந்திருக்காங்க. சித்து என்ன நினைக்கிறானே தெரியல வேற. ஊர் ஃபுல்லாக நானும் சித்துவும் என்ன லவ் பண்ணுற மாதிரியே பேசிகிட்டு இருக்காங்க. சித்துவை பார்த்தா ஃபஸ்ட்டு சாரி கேட்கணும். அந்த முட்டைக்கண்ணனால தான் இவ்வளோ பிரச்சனை. திரும்பி அந்த சித்து அந்த சந்தோஷ் கூட பேசிகிட்டு இருக்கானே. இப்போ போய் நம்ம சித்துக்கிட்ட பேசினா அந்த முட்டைக்கண்ணை ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருப்பானே. அவன் எங்கேயாச்சும் இருந்தாவா நம்ம சித்துக்கிட்ட தானே பேச போகிறோம். ஃபஸ்ட்டு போய் அவன்கிட்ட சாரி கேட்கணும்.
மச்சி சந்தியா என்னை பார்க்க வந்திருக்கா போல் இருக்குடா, அங்கே நிற்கிறா போகிறேன். உன்னாலேயும் அவளாலேயும் தான் எனக்கு இவ்வளோ பிரச்சனை. திரும்பி இவ வந்து இங்கே பேசிட்டு இருந்தா என் பேரு நாரிடும்டா. விடு மச்சி, நான் என்ன பர்ஃப்யூம் வச்சுக்கலாம். ஏய் உன் போதைக்கு என்ன ஊர்கையை மாற்ற பார்க்குறியா நீ? மச்சான் சந்தியா மச்சான் என்னன்னு கேட்குமாடா. தயவு செய்து அவளை அழைச்சிட்டு போய் வேற எங்கேயாவது பேசு. என்ன எங்கேயாச்சும் கூத்து விட்டமோனே அப்புறம் இந்த சித்து யாருன்னு உனக்கு தெரியும். மச்சி சித்து யாருன்னு எனக்கு இப்பவே தெரியுமே. சந்தோஷ் என்ன நான் சீரியஸாக பேசிட்டு இருக்கேன், என்ன காமெடி பண்ற? இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நான் கிளம்புறேன். இவ என்ன நம்மளே பார்த்துக்கிட்டு இருக்கா?
சித்து சித்து.
என்ன நம்மள தான் கூப்பிடுறா? சந்தோஷம் தான் பார்க்க வந்தா நினைச்சேன்.
இல்லை சித்து, ஒன்றை தான் நான் பார்க்க வந்தேன்.
என்ன எதுக்கு நீ பார்க்கணும்? இங்க பண்ணதெல்லாம் போதாதா? மறுபடியும் என்ன எங்கேயாச்சும் சிக்க விடுறதுக்கு தான் இப்படி சுத்தி நிக்கிறீங்களா ரெண்டு பேரும்?
சித்து சாரிடா, என் மேலே என்னடா தப்பு இருக்கு? எங்கள் அம்மா தானே வந்து இப்படி பேசிட்டாங்க.
ஏன் உங்க அம்மா பேசுனாங்கன்னு நீ சொல்ல மாட்டியா? நானும் அந்த சித்து லவ் பண்ணல, இவன் தான் சொல்ல சொன்னானே.
டேய் அவங்க நான் எது சொன்னாலும் கேட்குற நிலைமையில இல்லைடா. அதான் டக்குன்னு உன் வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க.
என்ன சந்தியா, இதுக்கப்புறம் என்கிட்ட வந்து பேசாத. இது யாராச்சும் பார்த்தாங்கன்னா இன்னும் இந்த பிரச்சனை பெருசாக தான் ஆகும்.
இல்லை சித்து, எங்கள் அம்மா அப்படி பேசினாங்களா, அதுக்கு தான் சாரி கேட்கலான்னு வந்தேன்டா, வேற ஒன்றும் இல்லைடா.
சரி சரி, சாரி கட்டில கிளம்பு.
என்ன சித்து இவ்வளோ கோவமா இருக்கே மேலே?
ஹாய் சந்தியா, என்னை பார்க்காம உன்னால இருக்க முடியா?
முட்டக்கண்ணா, இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் நீ மட்டும்தான்டா.
ஏன் சந்தியா இப்படி திட்டுற என்ன?
பண்ண வேலைக்கு உன் கண்ணை நோண்டி காக்காவுக்கு பார்சல் விட்டுருக்கணும். நான் சித்துக்கிட்ட சாரி கேட்க தான் வந்தேன்.
என்ன மச்சான் என்ன மன்னிக்கல, அவளை மன்னிச்சிட்டியாடா? ஆமா அவளை நான் மன்னிச்சிட்டேன். இப்போ என்ன பிரச்சனை உனக்கு அதுல? இவ்வளோ நேரம் நான் பேசிக்கிட்டு இருந்தேன், என் மேல மட்டும் கோவமா இருந்தியே, அதான் கேட்டேன். பிரச்சனைக்கு காரணமே நீ மட்டும்தான்டா. அந்த ரஞ்சிதம் பாட்டிக்கிட்டு சிதுவும் சந்தியாவை லவ் பண்றேன்னு சொல்லிட்டு போனேன் நீ. டேய் இல்லடா, அம்மா பக்கத்துலயே இருந்தாங்கடா, அவங்களுக்கு முன்னாடி சொன்னா ஏதாச்சும் சொல்லுவாங்க தான். கடைசி வரைக்கும் உங்க பேர் மட்டும் கெட்ட பேர் ஆகக்கூடாது. மச்சான் அப்படிலாம் எதுவும் கிடையாதுடா, ஏன்டா இப்ப கோவப்படுற நீ? போதுமா? இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம் நீ மட்டும்தான் சந்தியா.
அடி நீ பண்ணதுக்கு நான் என்னடா பண்ணுவேன்?
ஆமா, என் லவ் அன்னைக்கே அக்செப்ட் பண்ணியிருந்தேன்னா நேற்று வந்து சித்து வந்துட்டு பேசியிருக்க மாட்டான்ல.
முட்டைக்கண்ணா, வந்தேன்னு வச்சுக்கோ கண்ணு ரெண்டு பிடுங்கி காக்கா போட்டுன்னு சொல்லிட்டேன்.
நீங்க எங்கேயாவது பேசிக்கிட்டு இருங்க, யாராச்சும் பார்த்தாங்கன்னா என்னதான் தப்பா நினைப்பாங்க.
என்ன சித்து, பொம்பளை பிள்ளை நானே தைரியமா நின்று வாங்கிட்டு பேசிட்டு இருக்கேன், ஆம்பளை பிள்ளை நீ இப்படி பயந்து பயந்து போயிட்டு இருக்க.
இதுல என்ன இருக்கு ஆம்பளை பொம்பளைன்னு? நீனும் நானும் லவ் பண்றேன்னு வண்டி சிண்டுலேருந்து நம்ம கதையை தான் பேசுதுங்க. அவன் லவ் பண்ணாலும் பரவாயில்ல, சும்மா இவனுக்காக உதவி பண்ண போய் இப்போ என் பேர் கெட்ட பேர் ஆயிட்டு.
சாரி சித்து, என்னால தானே உனக்கு இவ்வளோ பிரச்சனையும்.
இவனுங்களுக்கு மட்டும் எப்படி உடனே அழுவ வருது தெரியல. அதெல்லாம் அப்படிதான் மச்சான்.
சாரிடா.
சரி இங்கேருந்து ஃபர்ஸ்ட் கிளம்பு. அவ என்ன பார்க்க வந்திருக்கா, எப்படி அவ சீக்கிரம் கிளம்புவா?
டேய் முட்டைக்கண்ணா, நான் ஒன்றும் ஒன்றை பார்க்க வரல, சித்துவை தான் பார்க்க வந்தேன்.
சித்துவை பார்க்குற சாக்கில் நீ என்ன தான் பார்க்க வந்த, எனக்கு நல்லாவே தெரியும்.
அடே முட்டைக்கண்ணா, நான் ஒன்றும் உன்னை பார்க்க வரலன்னு சொல்றேன், என்ன திரும்பி திரும்பி உன்னை பார்க்க வந்தேன்னு சொல்லிக்கிட்டே இருக்க?
சந்தோஷ் விடாண்டா, ஏன்டா நீனு பதிலுக்கு பதில் பேசிட்டு இருக்க? சரி மச்சான், நீ சொல்லிட்டுல, இனிமே நான் பேச மாட்டேன். சந்தியா, நம்ம எதா இருந்தாலும் காலேஜில் பேசிக்கோ, நீ வீட்டுக்கு போ ஃபர்ஸ்ட்.
சரி சித்து, நான் வீட்டுக்கு போறேன்.
என்னடா அவ ஒன்னையே பார்த்துட்டு போறா? சரிடா, வந்து ரொம்ப நேரம் ஆகுது, நான் வீட்டுக்கு போறேன். ஓகே மச்சான், நானும் வீட்டுக்கு கிளம்புறேன். அப்படியே.
இன்னைக்கு உனக்கு என்னாச்சு? சாப்பாடெல்லாம் சூப்பரா இருக்கு, செம்ம டேஸ்ட்டுமா. இத்தனை வருஷத்துல இன்னைக்கு தான் சூப்பரா சமைச்சிருக்கு. அப்படியா மகனே, சாப்பிட்றா. சித்து தான் நைட்டில் எதுவும் சாப்பிடல, அதான் அவனுக்கு பிடிச்சதாவே சமைச்சேன். அதானே பார்த்தேன், எல்லாம் உன் பெரிய பையனுக்கு பிடிச்சதாவே சமைச்சு வச்சிருக்கேன்னு.
டேய், அவன் ஏன்டி நைட்டுலேருந்து சாப்பிடல?
அப்பா, நீங்க நேற்று ஊருக்கு போனீங்கல்ல, அப்ப என்னென்ன நடந்துச்சு தெரியுமா? ஏய், சாப்பிடும்போது என்னடா பேசிக்கிட்டே இருக்க? ஃபர்ஸ்ட் சாப்பிட்ற வேலையை பாரு.
டேய், அவனை எதுக்கிட்டி திட்டுற? சீனு, நேற்று நான் இல்லாதப்ப என்னடா நடந்துச்சு?
ஏங்க, அவன் தான் ஏதோ சின்ன பிள்ளை பேசிட்டு இருக்கானா, நீங்களும் என்ன என்னன்னு கேட்டுட்டு இருக்கீங்க. சாப்பிடுங்க, ரொம்ப டயர்டாக வந்துருக்கீங்க வேற.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பரவாயில்ல விடு. சீனு, நீ சொல்றா, என்னடா ஆச்சு நேத்தி?
அப்பா நேத்தி
ம் சொல்றா.
ஏய், சாப்பிட்டு முடிச்ச மாதிரிக்கு எதுன்னு சொல்றா, இப்போ ஏன்டா சொல்றா அதெல்லாம்?
ஆனா நீ சொல்றா.
அப்பா, நேத்தி இந்த சுந்தரி அத்தை மாவு சந்தியா இருக்காங்கல்ல, அந்த அக்காவுக்கு நம்ம அண்ணன் லவ் லெட்டர் கொடுத்துட்டானாப்பா. இதுக்கு அந்த அத்தை வீட்டுக்கு வந்து நம்ம சித்திவையும் அம்மாவையும் திட்டிட்டாங்கப்பா.
அவ முதல்ல தான் அவ கண்டிக்கணும். அவ எப்படி நம்ம புள்ளைய வந்து நம்ம வீட்டுல வந்துடலாம்?
அப்பா, நேற்றுக்கு அந்த தேனத்தை வந்து நான் கண்ணால் பார்த்தேன், காதால கேட்டேன் கேட்டேன்னு 10 வாட்டி சொல்லி அம்மாவுக்கு டென்ஷன் பண்ணிட்டாங்க.
சரி சரி, சித்து எங்க போ?
அவன் ரூமில் படுத்திருக்காங்க, கூப்பிட்டு பார்த்தா வரவே மாட்டேங்கிறான் சாப்பிட.
ஏண்டி புள்ள கோவத்துல இருக்கான், சாப்பிடாம இருக்கான், நைட்ல இருந்து சாப்பிடலன்னு சொல்றீங்க, அவன் உடம்பு என்னத்துக்கு ஆகுறது? நான் ஊருக்கு போன நேரத்துல தான் என்னென்ன நடந்திருக்கு பாரு.
அப்பா, நேற்றுக்கு அம்மாவை பார்க்கணுமா, சித்துவை பயங்கரமாக திட்டிட்டாங்க. அவன் கோவத்தில் என்கிட்ட கூட பேச மாட்டேங்கிறான்.
இதுக்கெல்லாம் போய் அடி புள்ளிய திட்டுவாங்க. புள்ளைகிட்ட விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா நீ எதா இருந்தாலும் பேசியிருக்கலாம்ல.
ஏங்க, நேற்று தேனு நடு ரோட்டில் பார்த்துருக்காங்க, அவன் வந்து சொன்னதுனால தான் நான் நம்பினேன்.
அவ பேச்ச கேட்டுக்கிட்டாரி நம்ம புள்ளைய திட்டுன்னு. நம்ம ஒண்ணு சொன்னா அவ ஒண்ணு காதுல வாங்கிட்டு போவா. அவ சொன்னான்னு நம்ம புள்ளைய இப்படி திட்டிருக்கிய. சரி, நான் போய் சித்து அழைச்சிட்டு வரேன். நம்ம சும்மா இருந்தாலும் நம்மள தேடி தேடி வருது பிரச்சனை. சித்து, டேய் சித்து. சொல்லுங்கப்பா, ஏன் கூப்பிட்டுட்டே இருக்கீங்க? டேய் என்னடா பண்ற? நேத்து நைட்டுல இருந்து சாப்பிடலையாம்ல, வா போய் சாப்பிடு வா.
அப்பா எனக்கு பசிக்கலப்பா. பசிச்சதுன்னா நானே வந்து சாப்பிட்றேன். நீங்கள் போய் சாப்பிடுங்க போங்க. நேற்று நைட்டுலேருந்து உனக்கு பசிக்கலையாடா? ஏன்டா இப்படி மற்றவங்க மேலே இருக்கிற கோவத்தை உன் வயிற்றுக்கிட்ட காமிக்கிற? வேணாப்பா, சாப்பிட்டு மட்டும் நான் என்ன பண்ண போகிறேன்? ஏன் மகனை இப்படிலாம் ஃபீல் பண்ணுற? அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. இதெல்லாம் ஒரு பிரச்சனையாடா? இதுக்கு போய் சாப்பிடாம இருக்கான் இவன் ஒருத்தன். நேற்று என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியாதுப்பா. டேய் சீனு எல்லாத்தையும் சொல்லிட்டான்டா. டேய் மகனை, இதுக்கெல்லாமாடா ஃபீல் பண்ணுவாங்க? இல்லைப்பா, நேற்றுக்கு அம்மா வர திட்டுனாங்க. சந்தியாவோடைய அம்மா வர வந்து வீட்டில் வந்து திட்டுனாங்கப்பா. எல்லாரும் இருந்தாங்க. எனக்கு ஒரு மாதிரி இருக்குப்பா. அம்மா கறிக்கு சுத்தமாக மூளையே கிடையாது. எல்லாருக்கும் முன்னாடி வச்சு திட்டிருக்கா பாரு. ஏன் நீ ரூமுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குற? சத்த வெளியாச்சும் போயிட்டு வரலாம்ல. போயிட்டு வந்தேன்ப்பா. அங்கே போய் ஏரிக்கரை ஓரமாக உட்காந்துருந்தேன். அந்த சந்தோஷம் தான். அப்புறம் அந்த சந்தியா பொண்ணு வர வந்ததுப்பா. எனக்கு பயமாக இருந்துச்சு. நான் அதனால கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்துட்டேன். நீ ஏன்டா மகனை பயப்படுற? அந்த பொண்ணு என்ன சொல்லிச்சு? அந்த பொண்ணு ஒன்றும் சொல்லப்பா. எங்கள் அம்மா அவசரப்பட்டு வந்து பேசிட்டாங்க, மன்னிச்சிரு சித்து அப்படின்னு கேட்டதுப்பா. வேற ஒன்றும் இல்லை. சரிடா மோனே, நீ எதுக்குமே பயப்படாத. நீ என்ன லவ்வா பண்ற? நீ எதுக்குடா மோனை பயப்படுற? இல்லைப்பா, ஊர் ஃபுல்லாக என்னை பற்றி இப்படி தப்பு தப்பாக பேசுகிறாங்க. அதான் ஒரு மாதிரி இருக்கு. எல்லாம் ஒரு மாதிரி பார்க்குறாங்கப்பா. இதெல்லாம் ஒரு பிரச்சனையாடா? விட்டுட்டு வேலையை பாருடா. இல்லைப்பா, இன்னைக்கு அந்த சந்தியா பொண்ணுகிட்ட பேசுனதை வேற யாராச்சும் பார்த்துருப்பாங்களோன்னு பயமா இருக்குப்பா. உன் மனசுல தப்பே இல்லை. அவ வந்து சாரி கேட்டா நீ அதுக்கு பேசுன. இதுல என்ன மோன தப்பு இருக்கு? யார் எவரா இருந்தாலும் வரட்டும், நான் பேசிக்கிறேன். சரிப்பா. சரி வா சாப்பிடுவா. இல்லைப்பா வேணாப்பா. டேய் உங்க அம்மாக்காரி நீ நைட்டுல இருந்து சாப்பிடலன்னு உனக்கு பிடிச்ச ஐட்டமாவே அங்க சமைச்சு வச்சிருக்காடா. அப்பா அவங்க என்ன எப்படி திட்டுவாங்க தெரியுமா? நேற்றுக்கு நீங்க வேற இல்லை. இது சாப்பிடு மகனே, நம்ம எதுவாக இருந்தாலும் அப்புறமா பேசிக்கோம். சரிங்கப்பா, உங்களுக்காக மட்டும்தான் நான் வரேன், வேற யாருக்காகவும் வரல. சரிடா மோனே, வா வந்து சாப்பிடு ஃபர்ஸ்ட். சரி வாங்கப்பா போகலாம்.
நைட்டுல இருந்து நம்ம சாப்பிட வாடா வாடான்னு கூப்பிட்டுட்டு இருந்தோம், வந்தானா?
அப்பா, யாருமே என்கிட்ட பேசக்கூடாது சொல்லிட்டேன். உங்களுக்காக மட்டும்தான் நான் சாப்பிட வந்திருக்கேன்.
அம்மா சத்த அமைதியா இருக்க மாட்டியாம்மா? உன்னால வந்தது அவன் நைட்ல இருந்து சாப்பிடாம இருக்கான், இப்பயும் வந்து தொண தொணன்னு பேசிட்டு இருக்க.
அடியே நீ நின்று பேசிட்டு இருக்காத, பிள்ளைக்கு சாப்பாடு எடுத்து வைட்டு ஃபர்ஸ்ட்.
ம் சரிங்க.
நேற்று நைட்லேருந்து சாப்பிடாம இருந்ததுக்கு இப்போ சரியான வெட்டை தான் நமக்கு.